Tiruvanamalai அருகே வட்டிக்கு பணம் கொடுத்த பெண் பணம் பெற்றவரின் கடைக்குள் புகுந்து பொருட்களை சேதப்படுத்தி மிரட்டிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சிசிடிவி காட்சிகளை ஆதாரமாக வைத்து புகார் அளித்தும் போலீசார் நடவடிக்கை எடுக்க தயங்குவதாக பாதிக்கப்பட்ட பெண் குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
Tiruvanamalai மாவட்டம் கீழ்பெண்ணாத்துறை அடுத்த இசக்களி காட்டேரி கிராமத்தில் வசித்து வருபவர் கவிதா. இவர் அந்த பகுதியில் துணிக்கடை நடத்தி வருகிறார். 3 ஆண்டுகளுக்கு முன்பு அதே கிராமத்தை சேர்ந்த ஜெயலட்சுமியிடம் இருந்து 16 லட்சம் ரூபாயை அதிக வட்டிக்கு கவிதா கடன் வாங்கியதாக கூறப்படுகிறது. வாங்கிய 16 லட்சம் ரூபாய் அசலுடன் 32 லட்சம் ரூபாய் வரை கவிதா திருப்பி செலுத்தியதாக தெரிகிறது. எனினும் மேலும் 8 லட்சம் ரூபாய் நிலுவையில் இருப்பதாக கூறி ஜெயலட்சுமி தொடர்ந்து பணம் கேட்டு வந்துள்ளார். இதற்காக செல்போன் மூலமாகவும் குறுஞ்செய்திகள் மூலமாகவும் அடிக்கடி அவதூறாகவும் தரக்குறைவாகவும் பேசி ஜெயலட்சுமி மன உளைச்சல் ஏற்படுத்தி வந்ததாக கவிதா குற்றம் சாட்டி வந்தார். மேலும் இது தொடர்பாக அடிக்கடி துணிக்கடைக்கு வந்து கவிதாவை ஜெயலட்சுமி மிரட்டி வந்ததாகவும் கூறப்படுகிறது. கடந்த 3ஆம் தேதி துணிக்கடைக்கு வந்த அவர் அவதூறாக பேசி கடையில் இருந்து பொருட்களை கீழே தள்ளி சேதப்படுத்தி மிரட்டியதோடு மேலும் 8 லட்சம் ரூபாய் தந்தால்தான் கடையை நடத்த விடுவேன் என்று ஜெயலட்சுமி மிரட்டி சென்றதாக புகார் கூறியுள்ளார் கவிதா. இதனிடையே இது தொடர்பான கண்காணிப்பு கேமரா காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது. சம்பவம் குறித்து வெறையூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் போலீசார் ஜெயலட்சுமி மீது நடவடிக்கை எடுக்காமல் காலம் தாழ்த்தி வருவதாக கவிதா குற்றம் சாட்டியுள்ளார். வட்டிக்கு பணம் கொடுத்த பெண் பணம் வாங்கியவரின் துணிக்கடையில் அத்துமீறி புகுந்து கடையை சேதப்படுத்திய சம்பவம் Tiruvanamalai யில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.